வணக்கம் நண்பர்களே, புக் ஐடியா சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்த்தோன்னா சித்தர்களுக்கு அழிவில்லை அப்படிங்கிற ஒரு பதிவில் பேசி இதுக்கு முன்னாடி சித்தர்கள் பற்றின விஷயங்கள் நிறைய பார்த்துட்டு வந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா Moovar Samadhi. இந்த Moovar Samadhi திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு அருகில் உள்ள ஒரு சமாதி. நமக்கு எல்லாமே தெரியும். திருச்செந்தூர் முருகனை பார்த்துட்டு வர எல்லாருமே Moovar Samadhi போயிட்டு வருவோம். இந்த Moovar Samadhi போயிட்டு வரும்போது நமக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். எல்லாத்துக்குமே அது நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட இடத்த பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நமக்கு எல்லாமே தெரிஞ்ச ஒரு வேர்ட்ஸ் என்ன அப்படிங்கிறா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று சொல்லுவோம். முருகப்பெருமானின் மலை கோயில் வந்து சிறப்பு பெற்றாலும் நமக்கு வந்து முருகனுக்கு இருக்கக்கூடிய ஆறுபடை வீடு வந்து தனி சிறப்பு பெற்றதாக நமக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா திருச்சீரலை வாயு, இந்த திருச்செந்தூருங்கிற பேர் வந்து திருச்சீரலை வாயு என்னங்கிற வந்து திருச்செந்தூராக இப்போ இது பண்ணியிருக்கு. இந்த திருச்செந்தூர் இரண்டாம் படை வீடுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த இரண்டாம் படை வீடில் சூரசம்ஹாரம் வந்து ரொம்ப ரொம்ப பிரதிஷ்டை பெற்றது. அப்படிப்பட்ட ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய Moovar Samadhi தான் இந்த Moovar Samadhi. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கோவில்கள் வந்து தொடக்க காலங்களில் வந்து சிறிய அளவில் தான் அந்த கோவிலை இது பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களால் வந்து நிறைய அவங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கிடைக்கப்பட்டதால் வந்து மன்னர்களால் வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இலக்கியங்கள், புராணங்கள் எதில் எல்லாத்துலேயுமே இந்த கோவிலை பற்றி இது பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இதை விசாலமாக வடிவமைப்பதற்கு வந்து 5 துறவிகள் வந்து ரொம்ப உழைச்சிருக்காங்க. அந்த 5 துறவிகளுடைய இருக்கக்கூடியதில் மூவருடைய சமாதி தான் இந்த Moovar Samadhi அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 5 பேர் யார் யாரை சொல்கிறாங்க அப்படின்னா தேசிக மூர்த்திசாமி, மௌனசாமி, காசிசாமி, ஆறுமுகசாமி, வள்ளிநாயக சாமி என்கிற அந்த 5 பேர் தான். இதில் வந்து இந்த புத்தகத்தை எழுதினவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக வந்து சித்தர் வழிபாட்டு சமாதி பீடங்களை தரிசித்து வரையும் போது இந்த மூவர் சமாதியில் இருக்கக்கூடிய மௌனசாமி, காசிசாமி, ஆறுமுகசாமி மூவரும் சமாதி பீடங்களை தரிசிக்க பெற்றேன்னு சொல்கிறாரு. அப்போது வந்து இவர் வரலாறை வந்து பல ஆண்டுகளாக முயன்றும் அவருக்கு வந்து கிடைக்கலையாமா. ஒரு நாள் வந்து தென்காசி அருகே உள்ள வந்து கடையம் ஊரை சேர்ந்த பொறியாளர் மாரியப்பன் அவர்களிடம் சந்திச்சிருக்காங்க. அவரிடம் சந்தித்து பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூவர் சமாதியில் உள்ள ஆறுமுகசாமி மட்டும் எங்கள் ஊருக்காரர், அது என்னென்னா கடையத்தை சேர்ந்தவர்னு சொல்லியிருக்காங்க. அவரை பற்றி விஷயங்களை வந்து கடையத்தில் இருக்கக்கூடிய இருளப்பன் என்னும் வந்து ஒரு பெரியவரை வந்து அறிமுகப்படுத்தி வச்சு அந்த அவர்கிட்ட வந்து இவரை பற்றி கேட்டிருக்காங்க. அப்போ கேட்கும்போது அவர் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறுமுகசாமிகள் வந்து சொந்த ஊர் தென்காசி அருகில் உள்ள கடையனும் எங்கள் சொக்கலிங்க பிள்ளை நமச்சிவாயத்தம்மாள் தம்பதியருக்கு மகனா 1865ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ஐப்பசி மாதம் தமிழுக்கு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவராக சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாமிகளும் பிறந்தது வந்து 3 பேராமா. சாமிகளின் இளம் வயதிலேயே வந்து பெற்றோர் மறைந்ததால் தாய்மாமன் சுப்பிரமணியம் பிள்ளை, நம்மளுடைய முருகனுடைய பேரான சுப்பிரமணிய பிள்ளை ஆதரவில் தான் வளர்ந்துருக்காங்க. அதே மாதிரி இவர் பார்த்திங்கன்னா தமிழ், ஆங்கிலம் நன்கு கற்று இலக்கண இலக்கியங்களை வந்து புலமை பெற்றிருந்திருக்காங்க. அதே மாதிரி 1884ஆம் ஆண்டு இளஞ்சி சுப்பிரமணிய பிள்ளை மகளாகிய விசாலட்சி அம்மையாரை வந்து இவர் மணந்திருக்காங்க. இவர் வந்து விவசாயம் செஞ்சுருக்காங்க. விவசாயத்தோடு வந்து எண்ணெய் ஆலையும் வந்து இவங்க தொழில் செஞ்சுருக்காங்க. நல்லா வந்து அதில் வந்து நல்லாவும் வாழ்ந்துருந்துருக்காங்க. அதில் நாளடைவில் வந்து அவருக்கு வந்து அதில் மனசு திருப்தி இல்லாதனால இவர் வந்து நாட்டம் குறைந்து ஆன்மீக நாட்டம் வந்து ரொம்ப அதிகமாகிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 1905ஆம் ஆண்டு வந்து இவர் வந்து ஆன்மீகத்தில் வந்து இது பண்ணி வீட்டை விட்டு வெளியேறியிருக்காங்க. சிதம்பரம் சென்று நடராஜ பெருமாளை தரிசித்திருக்காங்க. அப்புறம் கும்பகோணம் அருகே உள்ள சூரியநாராயண கோயில் போய் இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஆதீனத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீல ஸ்ரீ முத்துக்குமாரசாமியை வந்து தீட்சை பெற்றிருக்காங்க. பிறகு வடநாடு உற்ற தலங்களுக்கு தேசாந்திரம் செய்துவிட்டு பெரிய குளத்தில் தங்கியிருக்காங்க. அங்கே வந்து தங்கி அருளையும் வழங்கியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் வந்து திருச்செந்தூர் அருள்மிகு ஸ்ரீ செந்திலாண்டவர் திருக்கோயிலை விரிவுபடுத்தி புதிய மண்டபங்கள் கட்டும் பணியில் வந்து மௌனசாமி, காசிசாமி, திருவாவடுதுறை ஆதீனத்தின் தம்பிரானா இருந்த தேசிய வினாமூர்த்தி சுவாமிகள் வந்து ஆகியோர் ஈடுபட்டிருந்திருக்காங்க. அந்த காலத்தில் வந்து தினமும் பூஜை முடிந்து பன்னீர் இலைகளை வந்து விபூதியும் பிரசாதமும் கொடுப்பாங்களாமா. அதை வாங்கி கொண்டு அருகிலுள்ள தூண்டி விநாயகர் கோவிலை தாண்டும் போது விபூதி பொன்னாக மாறி இருக்குமாமா. அவரவர் உழைப்புக்கு ஏற்ப ஊதியம் பொற்காசுகளாக இருக்குமாமா. இவ்வாறு ஆலய பணி நடந்து வருகையில் வந்து பொறுப்பணிந்த மௌனசாமி தனக்கு பிறகு திருப்பணிகளை தொடர்ந்து நடத்த ஆறுமுக சுவாமிகளை தகுதியானவர் எனக்கு பிறகு 18/1/1908ஆம் ஆண்டு ஆறுமுகசாமி பெயருக்கு வந்து உயில் சாசனம் எழுதி திருச்செந்தூர் துணைப்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவும் செய்து வைத்திருந்திருக்காங்களாமா. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 29/1/1919 ஆறுமுகசாமி வந்து ஆலய திருப்பணியை பொறுப்பேற்று நடத்தி தொடங்கியிருக்காங்க. கருவறையை சுற்றி பல்வேறு மணிமண்டபங்கள், சன்னதிகள் ஏற்படுத்தியிருக்காங்க. புதிய வடிவம் பெற வச்சிருக்காங்க. கிழக்கு கோபுரம் 5 நிலை கொண்டு சாஸ்திர முறைப்படி அமைக்கப்பட்டிருக்கு. மேற்கு வாசலில் 9 நிலைகளை கொண்ட ராஜகோபுர பணிகளும் தொடங்கியிருக்காங்க. வள்ளியம்மை கோயிலுக்கு அருகில் உள்ள மணிமண்டப தூண்கள் தனக்கு முன்னோடியாக இருந்த பரிபூர்ணமைந்த தேசிய மூர்த்தி சுவாமி, மௌனசுவாமி, காசியம்மை ஆகிய திருவுருவங்களை சிற்பங்களாக தூணில் வந்து வடிவமைச்சு செஞ்சுருக்காங்க. இவ்வாறு வந்து அயராது உழைத்த திருப்பணி செய்த ஆறுமுக சுவாமி திருப்பணியை தொடர வள்ளிநாயக சாமிகளை நியமிச்சிருக்காங்க. அத்துடன் தனக்கு பிறகும் திருப்பணியை தொடரும் வகையில் எஞ்சியுள்ள சொத்துக்களை, அதே மாதிரி அது என்னன்னு கேட்டிங்கன்னா திருப்பதி வருமானத்திற்காக சில சிற்றூர்களை விலைக்கும் வாங்கியிருந்திருக்காங்க. தேவஸ்தானத்தில் ஒப்படைச்சிட்டு உயில் எப்போன்னு கேட்டிங்கன்னா 13/12/1937 பதிவு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இவ்வாறு செந்திலாண்டவன் சேவையை தமது மூச்சாக கொண்டு உழைத்த ஆறுமுக சாமிகள் வந்து 7/6/1940 வைகாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தை பதிபூரம் அடைஞ்சிருக்காங்க. இந்த கோவில் வந்து நமக்கு முருகன் கோவில் இவ்வளோ அருள் பாலிக்கக்கூடியது. இன்றைக்கி மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக சென்று நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய ஆண்டவனை தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இவ்வளோ விசாலமாகவும் விஸ்தாலமும் அமைச்சு கொடுத்தவங்க தான் இந்த மூவர் சமாதியில் இருக்கக்கூடியவங்க. இவர் வந்து இவருடைய அந்த திருமேனி வந்து முன்னாடி எங்கே மௌனசாமியும் காசிசாமியும் அமைச்ச சீவ சமாதி அருகில் வந்து இவங்களுக்கு அமைச்சிருக்காங்க. இந்த மூவர் சமாதிங்கிறது யார் யாருங்கிறது நம்ம ஆல்ரெடி சொன்னதான், திரும்ப ஒரு தடவை சொல்லிடுவோம். மௌனசாமி, காசிசாமி, ஆறுமுகசாமி. இந்த மௌனசாமி வந்து சித்திரை மாதம் ரேவதி நட்சத்திரத்திலும், காசிசாமி வைகாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரம், ஆறுமுகசாமி வைகாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்திலும் இதாயிருக்காங்க. அவங்களுடைய மூச்சுக்காற்று ஆண்டவனுடைய இணைந்திருக்கிறது வந்து இந்த மாதத்தில் தான் பண்ணியிருக்காங்க. இந்த மூவர் சமாதிக்குள்ளே நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய பேட் வைப்ரேஷன் எல்லாமே இதாகி நமக்கு வந்து நல்ல வைப்ரேஷன் இருக்கும் தெரியும். இந்த தேவஸ்தானத்துக்கு நம்ம முருகனுடைய அந்த அருளாலும் இந்த Moovar Samadhi இருக்கக்கூடிய மூவர்களுடைய நமக்கு அவர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா ஒருத்தட்டு கிராமம் அருகிலுள்ள ஒரு குன்றில் வந்து குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் போல இந்த இடத்தில் ஒரு முருகனுக்காக 36 அடி உயரத்தில் சிலை அமைத்து வடிவமைக்க தாங்கள் ஏற்பாடு செய்து வருகின்றோம். தங்களுடைய ஆதரவு இருக்கும் பட்சத்தில் முருகனுடைய அருள் இங்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கப்பெறும். அந்த கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக எங்களுடைய ஐவர் கொண்ட இந்த அவர்களை போன்று நாங்களும் உழைக்க தயாராக இருக்கின்றோம். மிக விரைவில் அந்த ஒரு திருப்பணி நடைபெறும். அந்த திருப்பணி நடைபெற அனைத்து மக்களும் தங்களுடைய ஆன்மீக ரீதியான ஒத்துழைப்பை எங்களுக்கு கொடுங்கள். அது மட்டுமில்லாமல் மக்களுக்கான அனைத்து விதமான குறைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு இடமாக இந்த ஒரு தட்டு கிராமம் என்பது ஒரு தட்டு தங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் ஒரு தட்டு தட்டிவிடக்கூடிய ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய முருகன் ஆலயமாக இந்த ஆலயம் சிறப்பு பெறும். முருகன் எங்களுக்கு அதை உணர்த்தி கொண்டிருக்கின்றார். மக்களுக்கு ஒரு அருள் பாலிக்கக்கூடிய ஒரு இடமாக ஒரு தட்டு முருகன் கோவில் அமைய வேண்டும் என்பது முருகனுடைய ஆசை. அந்த ஆசை மிக விரைவில் நடைபெறும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். நன்றி அன்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல சித்தர்களுடைய தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.